நடிகர் அஜித் தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறார். இவர் நடிப்பில் தற்போது விடாமுயற்சி படம் உருவாகி வருகிறது. மகிழ் திருமேனி இயக்கும் இப்படத்தின் மீது மாபெரும் எதிர்பார்ப்பை ரசிகர்கள் வைத்துள்ளனர். அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ், பிரியா பவானி சங்கர், ரெஜினா என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடித்து வருகிறார்கள். சமீபத்தில் கூட இப்படத்தில் இருந்து ஆக்ஷன் காட்சியின் வீடியோ ஒன்றை படக்குழு வெளியிட்டு இருந்தனர். இப்படத்தை தொடர்ந்து அஜித் நடிக்கவிருக்கும் திரைப்படம்தான் குட் பேட். இப்படத்தை அஜித்தின் தீவிர ரசிகரும் இயக்குனருமான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகிறார். இப்படத்திற்கான முன் தயாரிப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. விடாமுயற்சி படத்திற்காக நடிகர் அஜித் ரூபாய் நூற்றி ஐந்து கோடி சம்பளமாக வாங்கியுள்ளார் என கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நடிக்க உள்ள குட் பேட் திரைப்படத்திற்காக ரூபாய் நூற்றி அறுபத்தி மூன்று கோடி சம்பளமாக வாங்கியுள்ளார் என்றும் தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் குட் பேட் படத்திற்கு பின் அஜித் நடிக்கப் போகும் படத்திற்காக தனது சம்பளத்தை ரூபாய் இருநூறு கோடியாக உயர்த்திவிட்டார் என பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஏற்கனவே கோட் படத்திற்காக விஜய் ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கியுள்ளார் என கூறப்பட்ட நிலையில் தற்போது அஜித்தும் தனது சம்பளத்தை ரூபாய் இருநூறு கோடியாக உயர்த்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.